Hello friends, welcome to our channel Veetu Samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, வெறும் 15 நிமிஷத்துல ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்வீட் எப்படி செய்யலான்றதை தான் பார்க்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப்பு கோதுமாவு, கொஞ்சமா வெல்லம், தேங்காய் மட்டும் இருந்தா போதும். ஈஸியா இந்த ரெசிபியை நீங்க செஞ்சிடலாம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல நம்ம ஒரு கப்பு கோதுமாவை எடுத்துக்கலாம். இது கூட சிட்டிக்கை ஏலக்காவும் ஒரு முடி தேங்காயும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா துருவி சேர்த்துட்டு கொஞ்சம் போல நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா சூடா இருக்கிற மாதிரி வேண்டாம், கொஞ்சமா ஆறி இருந்தா கூட பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமா வெல்லம் தண்ணி சேர்த்து நீங்க கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ வெல்லம் சேர்த்தா போதும். ஒரு கப்பு கோதுமாவுக்கு இந்த அளவுகளை நீங்க சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு நீங்க ரெடி பண்ணி விட்டுடுங்க. இதுல இருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அடுத்தபடியா ஒரு வாணல்ல எண்ணெய் நல்லா சூடாயிட்ட உடனே நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா பொரிச்சு எடுக்க போறோம். ஓகே, இந்த ஸ்டேஜ்ல திருப்பி விட்டுடுங்க. அவ்வளோதான், நல்லா வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல இருக்கும் போது நம்ம அப்பத்தை இறக்கிடலாம். ஸோ இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்வீட்டு. உடனடியாக நீங்களும் செஞ்சு கொடுத்துடலாம், டைமும் சேவ் பண்ணிடலாம். நல்லா உள்ள மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.